நீங்கள் சாப்பிட்ற உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு தெரியுமா? அந்த சத்துக்கள் எப்படி உணவுலேருந்து தனியாக பிரிஞ்சு வருதுன்னு தெரியுமா? அப்படி பிரிஞ்ச சத்துக்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆற்றல் எப்படி உடலில் இருக்கிற மற்ற எல்லா பாகங்களுக்கும் போய் சேருது, அதை உடல் உறுப்புகள் எப்படி பயன்படுத்துது, அதில் இருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மாண்புமிகு மக்களே வணக்கம். இது science Tamizhil யூடியூப் சேனல். நான் உங்கள் தங்கமித்ரன்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, you are what you eat. அதாவது நீ உண்ணும் உணவு தான் நீ, உனக்கான அடையாளம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இதை கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் உணவு தான் நாம், உணவு தான் நமக்கான அடையாளம். இது உண்மையா இல்லை வெறும் தத்துவமா? இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் நம்ம வாழ்க்கை குறித்தான பார்வையவே மாற்றக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஆழமானது. அந்த அதிசயமான பயணத்தை தான் அறிவியலின் வழியாக நம்ம போய் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம science Tamizhil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கம கமன்னு சோறும் குழம்பு வாசனையை ஃபீல் பண்ணும்போதே நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமான மண்டலம் தயாராகி உணவை செரிமானம் செய்கிறதுக்கான என்சைமுகளை சுரக்க ஆரம்பிச்சிருங்க. முதல்ல வாயிலிருந்து தான் நாம் சாப்பிட்ற சோறு அதோட உயிர் ஆற்றலாக மாறக்கூடிய பயணத்தை ஆரம்பிக்குதுங்க. வாய்க்கு போகிற சோறு வாயில் இருக்கக்கூடிய உமிழ்நீர் வழியாகவே உணவில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டை கொஞ்சம் மால்டோஸாக மாற்ற ஆரம்பிச்சிடுதுங்க. அதோட சோறு, குழம்பு, காய்கறின்னு எல்லா உணவையுமே பற்கள் நல்லா மென்று அரைக்கும் போதே நரம்புகள் உணவின் சுவையை உணர ஆரம்பிச்சிருதுங்க. நம்ம நாக்கில் இருக்கிற சுவை மொட்டுக்கள் உணவில் இருக்கக்கூடிய உப்பு, புளி, காரம், இனிப்பு, துவர்ப்பு மற்றும் கசப்புன்னு எல்லாத்தையும் உணர்ந்து அதோட உமிழ்நீரை சேர்த்து அரைச்சு கூழ்ம உணவாக மாற்றுதுங்க. அந்த கூழ்மமான உணவு நமக்கு தெரியாமலேயே நுரையீரலுக்கு போகாமல் ஈசோஃபேகஸ்னு சொல்கிற தொண்டை குழாய் வழியாக வயிற்றுக்குள்ளே போய் சேருதுங்க. வயிற்றுக்குள்ளே போன அந்த கூழ்மமான உணவு ஏற்கனவே சுரந்திருக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அல்லது உணவின் அளவுக்கு ஏற்ற மாதிரி மேற்கொண்டு ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தேவையான அளவுக்கு சுரந்து அது கூடவே பெப்சின் மாதிரியான சில என்சைமுகளும் வயிற்றுக்குள்ளே வந்து சேர்ந்து அந்த கூழ்மமான உணவை இன்னும் கொஞ்சம் சிறிய துகள்களாக மாற்ற தொடங்குதுங்க. இங்கே தான் வயிறு உணவை ஆற்றலாக பிரித்தெடுக்கக்கூடிய பக்குவத்துக்கு மாற்றுதுங்க. அதுக்கப்புறம் இந்த உணவு வயிற்றிலிருந்து சிறுகுடலுக்கு அனுப்பப்படுது. அப்படி சிறுகுடலுக்கு அனுப்பப்படக்கூடிய உணவில் பிரித்தெடுக்கிறதுக்கு எளிதாக 3 வகையான சத்துக்கள் இருக்குங்க. அதாவது ஆற்றல் இருக்குங்க. 1 கார்போஹைட்ரேட்டு, 2 புரோட்டீன், 3 கொழுப்பு.
அதாவது கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக இருக்கும், புரோட்டீன் அமினோ அமிலங்களாக இருக்கும், கொழுப்பு அமிலங்களாகவும் மற்றும் கிளிசரல்களாகவும் இன்னும் சில விட்டமின்களும் மினரல்களும் சேர்ந்திருக்கும். இந்த ஆற்றலெல்லாம் எப்படி அந்த கூழ்மமான உணவிலிருந்து தனியாக பிரித்து எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சிறுகுடலோட உள் அமைப்பு எப்படி இருக்கும்னா, அந்த சிறுகுடலோட உள் சுவரில் உள்ள வில்லி எனப்படக்கூடிய விரல்கள் மாதிரியான மெல்லிய சவ்வு படலம் இருக்குங்க. இந்த மெல்லிய சவ்வு படலத்தில் இந்த மூணு வகையான ஆற்றலும் போய் ஒட்டிக்கும். அந்த மெல்லிய சவ்வு படலத்துக்கு வரக்கூடிய ரத்தம் இந்த மூணு வகையான ஆற்றலையும் இந்த மெல்லிய சவ்வு படலம் வழியாகவே உறிஞ்சிக்குதுங்க. இந்த நிகழ்வைத்தான் சவ்வூடு பரவல்னு சொல்லுவாங்க. இந்த சவ்வூடு பரவல் மூலமாக பெற்ற இந்த மூணு வகையான ஆற்றல் மற்றும் விட்டமின் மினரல்களை ரத்தம் அதில் இருக்கக்கூடிய இரத்த பிளாஸ்மாவில் எடுத்துக்கிட்டு உடலில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா பாகங்களுக்கும் பயணித்து எல்லா உறுப்புகளில் இருக்கக்கூடிய செல்களில் கொண்டு போய் சேர்த்துருதுங்க. அந்த செல்கள் அது என்ன வகையான ஆற்றல் அப்படின்னு பரிசோதித்து பார்த்து பிரித்து தேவையானதை மட்டும் ஏற்றுக்குதுங்க. இந்த செல்கள் தான் ஆற்றலை பயன்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி உருவாக்கக்கூடிய கலைஞர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு செல்லில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி தான் மைட்டோகாண்ட்ரியா. இந்த செல்லுக்கு வந்து சேரக்கூடிய இந்த ஆற்றல் எப்படி உயிர் ஆற்றலாகவும் இயக்க ஆற்றலாகவும் மாறுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு செல்லில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி தான் மைட்டோகாண்ட்ரியா. இது ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறை உடல் உறுப்பு தன்னோட இயக்க செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் 36 ATPன்னு சொல்லக்கூடிய எளிய ஆற்றல் மூலக்கூறுகளாக மாற்றுதுங்க. இந்த ATP எனர்ஜியை பயன்படுத்தி தான் நாம் நிற்கிறது, நடக்கிறது, பேசுறது, சிரிக்கிறது, சிந்திக்கிறதுன்னு நம்மளோட ஒவ்வொரு செயலுமே நம்மளால் செய்ய முடியுது. இந்த நிகழ்வுக்கு பேர் தான் மெட்டபாலிசம், அதாவது வளர்சிதை மாற்றம்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி புரோட்டீன்களில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்கள் நம்ம தசைகள், நரம்புகள், நரம்பு உயிர்கள், ஹார்மோன்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி கொழுப்பு அமிலங்கள் செல்களில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு சுவர் அதெல்லாம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குதுங்க. இப்படி இந்த மூணு வகையான எனர்ஜியால் மட்டும்தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஹார்மோனும் ஒவ்வொரு நரம்பு திசுவும் உருவாகுதுங்க. இப்படித்தான் நாம் சாப்பிட்ற உணவு உயிர் ஆற்றலாக மாறி உறுப்புகளோட இயக்கத்துக்கு காரணமாக இருக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்லுலையும் ஒரு மரபணு கணினி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு மூலக்கூறு தான் DNA. இந்த DNA என்ன செய்யுதுன்னா, இப்போ இந்த உடலுக்கு எந்த சத்து தேவை, அது எப்போ எப்படி எவ்வளவு எடுத்து பயன்படுத்தணும்னு தீர்மானிக்கிறதே இந்த DNA தாங்க. உதாரணமாக ஒரே அளவு உணவை ஒரு 2 பேர் சாப்பிட்டாங்கன்னா அந்த 2 பேருக்குமே சம அளவில் ஆற்றல் கிடைக்காதுங்க. ஏன்னா டிஎன்ஏவோட செயல்பாடும் கட்டுப்பாடும் தான் இந்த ஆற்றலாக மாற்றப்படுகிற அளவை வித்தியாசப்படுத்துதுங்க. அதாவது மனநலம், உடற்பயிற்சி, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பழக்கங்கள் எல்லாம் டிஎன்ஏவில் நம்மளுடைய பண்பாக போய் பதிவாயிடுதுங்க. இந்த பழக்கங்கள் தான் வளர்சிதை மாற்றம் முழுமையாக நடைபெறத்துக்கு காரணமாக இருக்குது. ஒருத்தர் சாப்பிட்ற உணவோட அளவு மட்டும் இல்லைங்க, அந்த உணவை சாப்பிடக்கூடியவர் எப்படிப்பட்ட ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்கிறார் அப்படிங்கிறதும் அவர் சாப்பிட்ற உணவு ஆற்றலாக மாறும் தன்மையை தீர்மானிக்குது. ஸோ அந்த ஆற்றல் தான் இந்த உடலோட இயக்கத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ அந்த உணவில் இருக்கக்கூடிய ஆற்றல் தான் ஒரு உயிரின் அடையாளமாகுது. நான் என்பது நீயோ நானோ உண்ணக்கூடிய உணவைத்தானே குறிக்குது இல்லையா? அதனால தான் நம்ம முன்னோர்களிருந்து இப்போ சமகால சமூக ஆர்வலர்கள் வரைக்கும் உறுதியாக சொல்கிறாங்க, நாம் உண்ணும் உணவு ஆரோக்கியமாக இருக்கும்போது உயிரின் ஆற்றல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த அறிவியல் கணக்கு உங்களுக்கு இப்போது எளிதாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன்.
அடுத்த வீடியோவில் இன்னொரு வாழ்வியல் நிகழ்வில் இருக்கக்கூடிய அறிவியல் பற்றி பேசுவோம். அது வரைக்கும் நன்றி.